சங்கீதம் 27 1-7 வரை. என் வெளிச்சமான கர்த்தராகிய பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. என்னை தீங்கு நாளிலே தம்முடைய கூடாரத்தில் மறைத்து வைக்கிற பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. நான் கூப்பிடுகிறேன் சத்தத்தை கேட்கிறேன் பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. என் இரட்சகருமான கர்த்தராகிய இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என்னை தம்முடைய கன்மலை மேல் உயர்த்துகிற இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. நான் கூப்பிடுகிற என் சத்தத்தை கேட்டு எனக்கு இறங்குகிற இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் ஜீவனின் பலனான கர்த்தராகிய ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தம்முடைய கூடார மறைவிலே என்னை ஒளித்து வைக்கிற ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நான் கூப்பிடுகிற என் சத்தத்தை கேட்டு எனக்கு உத்தரவு அருளச் செய்கிற ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துதல். கர்த்தரிடத்தில் நான் கேட்ட அவருடைய மகிமை பார்க்கும்படி செய்த தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. கர்த்தரிடத்தில் நான் கேட்ட அவருடைய ஆலயத்தின் ஆராய்ச்சி செய்யும்படியாக செய்த தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயம் தங்கியிருப்பதே நாடச் செய்த தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. தொழுது கொள்ளுதல். என் சத்துருக்களுக்கு மேலாக என் தலையை உயர்த்தின தேவனே உம்மை நமஸ்கரிக்கிறேன். என் சத்துருக்களுக்கு மேலாக என்னை உயர்த்தின தேவனே உமக்கு ஆனந்த பலியிட்டு பணிந்து கொள்ளுகிறேன். என் தலையை உயர்த்தின தேவனே உம்மை பாடி கீர்த்தனம் பண்ணி தொழுது கொள்ளுகிறேன். ஆமேன்.